மணல் லாரி மோதியதில் சக்கரத்தில் சிக்கி 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மணல் குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டம் கல்லணை அருகே அரசு மணல் குவாரியில் இருந்து மணல் ஏற்றிக்கொண்டு வேகமாக சென்றுள்ளது. மரூர் அருகே சாலை ஓரம் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது மோதியது. லாரி மோதியதில் ஸ்ரீதர், முருகேசன் ஆகியோர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனையடுத்து ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மணல் லாரியை வேறு பாதையில் இயக்க வேண்டும் எனவும் மணல் குவாரியை மூடக்கோரியும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். லாரி மோதி இருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.